மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு உயர்கல்வித்துறையாக இருந்தாலும் பள்ளிக்கல்வித்துறையாக இருந்தாலும் கல்வி வளர்ச்சியில் எத்தகையதொரு திட்டங்களை தமிழ்நாட்டில் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் அனைவருமே நன்றாக அறிவீர்கள். பள்ளிக்கல்வியை பொறுத்தவரை இன்றைக்கு பேராசிரியர் அன்பழகனார் மேம்பாட்டு திட்டம் என்கின்ற வகையில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவில் தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற பள்ளி கட்டிடங்களை புனரமைத்து புதிய கட்டிடங்களை கட்டித்தரும் பணியினை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். அதேபோல் இல்லம் தேடி கல்வி என்கின்ற ஒரு திட்டத்தின் கீழ் ரெண்டு லட்சம் தன்னார்வலர்களை கொண்டு தமிழ்நாடு முழுவதிலும் கொரோனா பேரிடர் காலத்தில் முடங்கி போன அந்த கல்வி அமைப்பை மீண்டும் புத்துணர்ச்சி தந்து ஒரு மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சிக்கு உறுதுணையான திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். அதேபோல் பள்ளிக்கல்வித்துறையில் காலை உணவு திட்டம் என்கின்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி இன்றைக்கு இருபத்தி ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் குழந்தைகள் தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தி ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட தொடக்க பள்ளிகளில் அந்த திட்டத்தின் பயன்பாட்டை அனுபவித்து வரும் நிலைமையை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். இது பள்ளி கல்வித்துறையில் மட்டுமே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய அளவிலான அந்த பணிகளின் தொகுப்பு. உயர்கல்வியில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு உயர்கல்வியில் இன்றைக்கு ஏற்படுத்தி இருக்கிற மாற்றங்களின் விளைவாக இந்தியா எக்கனாமிக் சர்வே என்கின்ற ஒரு அமைப்பின் சார்பில் கடந்த ஆண்டு ஒரு புள்ளி விவரம் கணக்கெடுத்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அகில இந்திய உயர்கல்வி சேர்க்கையில் இந்திய அளவிலான சதவிகிதம் இருபத்தி எட்டு புள்ளி நான்கு, தமிழ்நாட்டின் சதவிகிதம் நாற்பத்தி ஏழு. இந்தியா முழுமைக்குமான சராசரி விகிதம் இருபத்தி எட்டு புள்ளி நாலு, ஆனால் தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஏழு சதவிகிதம். இதுபோல் இரு மடங்கு இந்த வளர்ச்சிக்கு என்ன காரணம் என்றால், தமிழ்நாட்டில் தற்போது செயல்படுத்தப்பட்டு வருகிற உயர்கல்விக்கான திட்டங்கள் என்பதை நாம் நன்றாக அறிவோம். புதுமை பெண் என்கின்ற ஒரு திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் தொடங்கி ஆறு முதல் பனிரெண்டு வரை அரசு பள்ளிகளில் படித்த மாணவியர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் தருகிற ஒரு திட்டத்தை தொடங்கினார்கள்.
அந்த திட்டம் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதிலும் எவ்வளவு பேர் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒரு மாணவிகள் இன்றைக்கு புதுமை பெண் திட்டத்தால் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெற்று பயன்பெற்று வருகிறார்கள். ஒரு மகிழ்ச்சியான சம்பவம். இந்த கல்லூரியில் தற்போதுதான் இந்த மாணவியர்கள் இருபாலர்களும் படிக்கிற கல்லூரியாக இது தரம் உயர்த்தப்பட்டது. இந்த கல்லூரி மாணவியர்களும் கூட ஒரு நூத்தி அறுபத்தி ஐந்து மாணவியர்கள் இந்த புதுமை பெண் திட்டத்தினால் ஆயிரம் ரூபாயை பெறுகிற ஒரு மகத்தான திட்டம் இன்றைக்கு பயன்பாட்டில் இருக்கிறது. இந்த திட்டம் தமிழ்நாடு முழுவதிலும் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டதற்கு பிறகு மாணவர்களின் சார்பிலும் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வந்தது. மாணவிகளுக்கு மட்டுமே புதுமை பெண் திட்டத்தின் மூலம் பயன் தருகிற அதை மாணவர்களுக்கும் விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்கின்ற வகையிலான கோரிக்கையை ஏற்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் தமிழ் புதல்வன் என்கின்ற திட்டத்தை தொடங்கி இன்றைக்கு நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அந்த தமிழ் புதல்வன் திட்டத்தில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிற மாணவர்கள் எண்ணிக்கை ஐந்து லட்சத்தி நாற்பதாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பது பேர். ஆக மாணவிகளை பொறுத்தவரை ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒரு பேரும், மாணவர்களை பொறுத்தவரை ஐந்து லட்சத்தி நாற்பதாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பது பேரும், மாணவ மாணவியர் என்கின்ற இருபாலரும் இந்த புதுமை பெண் தமிழ் புதல்வன் ஆகிய திட்டங்களின் வாயிலாக பனிரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் பயன்பெற்று வருகிறார்கள். இதன் காரணமாகத்தான் இன்றைக்கு இந்திய அளவில் உயர்கல்வி பயில்வோருடைய சதவிகிதம் இந்திய அளவிலான சதவிகிதம் இருபத்தி எட்டு புள்ளி நாலு என்றால் தமிழ்நாடு இன்றைக்கு நாற்பத்தி ஏழு சதவிகிதமாக உயர்ந்திருக்கிறது. அதேபோல்தான் நான் முதல்வன் என்கின்ற ஒரு மகத்தான திட்டம். இந்த நான் முதல்வன் உயர்கல்விக்கு வழிகாட்டுவது, திறன் மேம்பாட்டு பயிற்சியை வழங்குவது என்று பல்வேறு வகைகளில் மாணவ சமுதாயத்திற்கு மிகப்பெரிய அளவிலான பயன் தரும் திட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த திட்டத்தின் மூலம் தற்போது தமிழ்நாட்டில் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிற மாணவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூன்று பேர். நான் முதல்வன் என்கின்ற அந்த திட்டத்தின் மூலம் நாற்பத்தி ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூன்று பேர் பயன்பெற்று வருகிறார்கள். அவர்களில் ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பேர் விரிவுரையாளர்களுக்கான பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது.
இதில் ஒரு மகிழ்ச்சியான விஷயம், அறுபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பும் கிடைத்திருக்கிறது. இப்படி ஒரு மகத்தான திட்டம் ஏறத்தாழ நாற்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்கள் தமிழ்நாடு முழுவதிலும் பயன்பெறுகிற வகையிலான இந்த திட்டம் இந்த நந்தனம் கலைக்கல்லூரியில் மட்டும் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மாணவர்கள் நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் பயன்பெற்று வருகிறார்கள். ஆக நந்தனம் கலைக்கல்லூரியில் தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலம் இரண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழு பேரும், புதுமை பெண் திட்டத்தின் மூலம் நூத்தி அறுபத்தி ஐந்து பேரும் இந்த கல்லூரியில் பயன்பெற்று வருகிறார்கள். அது மட்டுமல்லாது இந்த நான் முதல்வன் திட்டத்தில் ஒரு மூவாயிரத்தி தொள்ளாயிரம் பேர், ஆக மொத்தம் ஒரு ஆறாயிரத்தி இருநூறு மாணவ மாணவியர்கள் இந்த கல்லூரியில் மட்டுமே புதுமை பெண், நான் முதல்வன், தமிழ் புதல்வன் ஆகிய திட்டங்களின் வாயிலாக இன்றைக்கு பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். எனவேதான் நம்முடைய கல்லூரியின் முதல்வர் அவர்கள் இந்த உங்கள் கையில் உலகம், உலகம் உங்கள் கையில் என்கின்ற இந்த திட்டம் தொடங்கப்பட்டதற்கு பிறகு தொடர்ச்சியாக நான் நம்முடைய முதல்வர் அவர்களிடத்திலேயும் சொற்கோ அவர்களிடத்திலேயும் தொடர்ந்து எப்போது உங்களுக்கு மடிக்கணினி வருகிறது, அதனுடைய விநியோகம் எப்போது என்று கேட்டுக்கொண்டிருந்தேன். நேற்று மாலைதான் இது வந்தது என்று சொன்னார்கள். உடனடியாக தாமதிக்காமல் மாணவர்களுக்கு அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கின்ற வகையில் இன்றைக்கு உலகம் உங்கள் கையில், இன்றைக்கு உலகம் உங்கள் மடியில் என்கின்ற வகையில் இந்த மடிக்கணினிகள் தரப்பட்டிருக்கிறது. கல்லூரி முதல்வர் அவர்கள் என்னிடத்தில் காலையில் வருகிற போது எவ்வளவு பேருக்கு நீங்கள் மேடையிலிருந்து தருகிறீர்கள் என்று கேட்டார். நான் சொன்னேன், நான் வந்து தருவதற்கு முன்னாலேயே மாணவர்களுக்கு இந்த ஒவ்வொரு மணித்துளியும் மிக மிக வேண்டி, அதாவது அவசியமானது. எனவே நான் வந்து அவர்களுக்கு தருகிற இந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இடைவெளி கூட இல்லாமல் நான் வருவதற்கு முன்னாலேயே அதை தந்து விடுங்கள் என்கின்ற வகையில் அவருக்கு சொன்னேன். அந்த வகையில்தான் நம்முடைய முதல்வர் அவர்கள் இப்போது இந்த மடிக்கணினியை உங்கள் மடிகளில் தவறவிட்டிருக்கிறார். உண்மையில் நம்முடைய முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய மகிழ்ச்சி நிறைந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன்.